ஹாய், வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரையில் இருக்கோம். நல்ல கூட்டம். ஐயாவை வணங்குவதற்கு பக்தர்கள் அதிகமாக வந்திருக்கிறார்கள். திருச்செந்தூர்லேருந்து கடற்கரை ஓரமாக வந்தோம்னா இங்கே ஒரு ஐயா துணை அப்படின்ற ஒரு டெம்பிள் இருக்குது. அதை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். வாங்க, திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கலாம். ஐயா துணை வைகுண்ட ஐயா துணை. இங்கே ஒரு தேர் வச்சுருக்காங்க, கட்டி வச்சுருக்காங்க. வாங்க, தள்ளி திரும்ப பூசணும்டா, திரும்ப பூச வேணாம், கடலில் குளிக்கணும்ல. குளிக்க போகிறல, பூசண பூசிக்க. சரி வேணாட்டும், அப்படியே போங்க. ஆ ஓகே.
சொல்லி அது ஏன்னா இவனை அழிக்கிறதுக்காண்டி அவ அதுக்கப்புறம் மூணு பேர் பின்னாரு பூசலையே இப்படிதான் போட்டாரு.
ஆமாம். ஆஹா, என்ன ஒரு
யூடியூப்ல போஸ்ட் போட முடியுதா?
ஆமாம் ஆமாம், என் மாப்பிள்ளை நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுறேன். ம் திருச்செந்தூரில் வந்து நல்லா என்ஜாய்மெண்ட்டு. ஆ பார்த்து
நடக்கவே முடியல தரையில.
கடலில் அலைகள் நல்லா அருமையாக இருக்கிறது. திருச்செந்தூர் கடற்கரை கடற்கரை தான். ஹாய் பேபி, கடற்கரை.
அதுக்கு இந்நேரத்துலயும் குளு குளுன்னு தேவைப்படும். மண்ணள்ளி மேல போட்டுட்டு படுத்துக்கிடக்கு பாத்தியா?
ஆ
எங்கன ஆள் நிக்கிறாங்கன்னு கண்டுபிடிங்க.
வேலை ஓடிக்கிருக்கு, வேலை வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ம் வேலை என்ன முடியல திருச்செந்தூரில். அதை கம்பெலாம் நமக்கு அமைச்சிருக்காங்கல்ல.
எங்கன நிக்கிறாங்கன்னு கண்டுபிடிங்க.
கால் பண்ணணும் எங்கே நிற்கிறாங்கன்னு. இந்த ஓரத்துலேயே போனால் பார்த்துடலாம்.
எப்படி இந்த கூட்டத்துல கண்டுபிடிக்கிறது? அதுக நம்மளை பார்த்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது திருச்செந்தூருக்கு எங்க அப்பா கூட்டிட்டு வந்தா செயினை துவைச்சிட்டு போனாங்க. கடல்ல போட்டு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் அம்மா மூணாவது படிப்பாங்க.
கடல்லையா?
ஆமா.
ஆ போர் வச்சு.